இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் Bgt test series tomorrow நடைபெற உள்ளது. ஓகேவா? பெர்த்தில் வந்துட்டு இந்தியா வந்துட்டு ஆஸ்திரேலியாவை டெத் பண்ணுவாங்களா? அது மட்டும் கிடையாதுங்க. முதல் டெஸ்ட் மட்டும் வின் பண்ணால் பெட்டர் கிடையாது. நான்கு டெஸ்ட்டும் வின் பண்ணால் தான், ஐந்தில் நான்கு வின் பண்ணால் தான் இந்தியா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும். அப்படி இல்லைன்னா மூணு டெஸ்ட் வின் பண்ணால் அதர் டீம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கப்பட்டு இந்தியா ஃபைனல் போக வாய்ப்பு இருக்குது. அதனால மூணு டெஸ்ட் அப்படி இல்லைன்னா நாலு டெஸ்ட் வின் பண்ணணும். வின் பண்ணுவாங்களா? அதுதாங்க இந்தியாவோட அடுத்த இலக்கு. ஏன்னா இதுதான் ரோஹித் சர்மா, bumrha, விராட் கோலி, அஸ்வினுக்கு கடைசி டெஸ்ட் சீரிஸ் என்றே சொல்லலாம், கடைசி இயர். அதனால் அவங்க விடை பெறும்போது கப்பை ஜெயிச்சுட்டு போனாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பெருமிதம் என்று தான் சொல்லணும். இந்த பெருமையை தேடித்தர கடைசி நிமிடத்தில் இந்திய பிளேயிங் லெவனில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டுங்க. பயிற்சி ஆட்டத்தில் ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி முக்கியமான பிளேயருக்கு. அதனால் சடனாக அவர் ஆல்ரெடி ஆஸ்திரேலியா போயிருந்தார் பேக்கப் பிளேயர் லிஸ்ட்டில், அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது இது தெரிஞ்ச pat கம்மின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிருபர்களை சந்திச்சிருக்காரு. அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. அலறி இருக்காரு என்றே சொல்லலாம். pat கம்மின்ஸ் அப்படி என்ன பேசியிருக்காரு, ஓப்பன் டேக் பண்ணியிருக்காருங்க. அது குறித்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? நாளைக்கு முதல் டெஸ்ட் வந்துட்டு பெர்த்தில் நடைபெற உள்ளது. காலையில் ஏழரை மணிக்கு நடைபெற உள்ளது. ஓகேவா? அதனால் வந்துட்டு காலையில் எந்திரிச்சு பார்க்குறவங்க பாருங்கள், இல்லாட்டினா டெஸ்ட்டு தானே அப்போக்கப்போ நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாம். பட் இந்த நிலையில் பிளேயிங் லெவனில் பயிற்சி ஆட்டத்தின் போது ஜெய்ஸ்வால் மிகப்பெரிய இன்ஜுரிங்க. அதாவது கம்மின்ஸ் வீசிய அந்த பவுன்சர் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்போலேயே பட்டுருச்சு, மிகப்பெரிய இன்ஜுரி ஆகிட்டாருன்னு வைங்களேன். கழுத்து வந்துட்டும் சுளுக்கிக்கிருச்சு, அந்த நரம்பு பிறண்டுருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கழுத்தும் மிகப்பெரிய நெக் இன்ஜுரி. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா டெஸ்ட்டுக்கு வந்துட்டு நெக் இம்பார்ட்டன்ட், தலை வந்துட்டு ஸ்டெடியாக இருந்தால் தான் நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அதிரடியாக ஒரு பிளேயரை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நாலு டெஸ்ட் வின் பண்ணணும் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி. இந்த நிலையில் ruturaj gaikwad வந்துட்டு என்ட்ரி ஆகியிருக்காருங்க. இவரோட என்ட்ரி ஏன்னா ஆல்ரெடி பயிற்சி ஆட்டத்தில் ஒரே நாளில் நானூறு ரன் வீசியிருக்காரு. அந்த வீடியோ போ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலனா பாருங்கள். அப்பயே சொல்லியிருந்தார், அதாவது சீனியர் பிளேயர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி, கேஎல் ராகுல், அஸ்வின், ஜடேஜா இவங்கெல்லாம் சமாளிச்சிடலாம். ஏன்னா நெவர்னஸ் இவங்களுக்கெல்லாம் ஏஜ் ஆயிடுச்சு. அவே கண்டிஷனில் விளையாடும்போது பதட்டம் ஏற்படும். சேம் டைம் தோல்வியை சொந்த மண்ணில் சந்திச்சுட்டு வராங்க நியூசிலாந்து மண்ணில், இவங்களுக்கு பயம் இருக்கும், அதுதான் எங்களுக்கு அட்வான்டேஜ். பட்டு ஆனால் இந்திய டீம் இளம் பிளேயர்கள்கிட்ட பயம் கிடையாது. ruturaj gaikwad, சாய் சுதர்சன் இவங்கெல்லாம் உள்ளே வரும்போது எங்களை உழுத உழுத வாய்ப்பு இருக்குது. பட் இவங்க வரக்கூடாதுன்னு நினச்சோம். பட்டு இந்தியாவுக்கு அட்வான்டேஜாக அந்த இன்ஜுரி பாசிட்டிவாக மாறினது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் என்றும் pat கம்மின்ஸ் பேசியிருக்காருங்க. ருத்ராஜ் வந்துட்டு பயம் இல்லாமல் விளையாடக்கூடியவர். இப்போ இருக்கிற கிரிக்கெட் கண்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய டீமில் தான் இளம் பிளேயர்கள் பயம் இல்லாமல் அசராமல் விளையாடுறாங்க. அதனால தான் சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் அவங்க சாதிக்க முடிஞ்சது. நான்கு டி டுவெண்ட்டி போட்டியில் மூன்று மிக பிரம்மாண்டமான வெற்றி. அந்த மாதிரி வெற்றியை ruturaj gaikwad இந்த டெஸ்ட் சீரிஸ் வாங்கி கொடுக்க வாய்ப்புள்ளது என்றும், அதாவது சாய் சுதர்சனும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும், ஏன்னா சாய் சுதர்சனும் ஆடாயிருக்காரு, இளம் பிளேயர்கள் அதாவது ஹர்ஷித் ராணா இவங்களும் ஆடாயிருக்காங்க. இதை கோடிட்டு சொல்லியிருக்காருங்க. ruturaj gaikwad பிளேயிங் லெவனில் விளையாண்டார்னா அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அபாயம், டேஞ்சர் என்று வெளிப்படையாக பேசியிருக்காரு. pat கம்மின்ஸ் பயப்பட்ட மாதிரியே ஆஸ்திரேலியாவை ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா டீமை மரண பயத்தை ஏற்படுத்துவாரா நம்ம ruturaj gaikwad? நாளைக்கு முதல் டெஸ்ட் பிளேயிங் லெவனில் விளையாடுவாரா? அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா? ஏன்னா ஜெய்ஸ்வால் வந்துட்டு மிகப்பெரிய இன்ஜுரி, அவருக்கு பதிலாக வந்திருக்காருங்க. உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். அண்ட் ஐந்து டெஸ்ட்டில் இந்தியா எவ்வளோ டெஸ்ட் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் இந்தியாவால் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியுமா? டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.